பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கு. அதை தொடங்குறதுக்கு முன்னாடியே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு சிக்ஸ் அடிச்சு தொடங்கியிருக்காரு. செஷனுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா மீடியா பிரீஃபிங்கின் போது எதிர்கட்சிகளுடைய அந்த டாக்டிக்ஸை அம்பலப்படுத்தியிருக்காரு. எதிர்கட்சிகளுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான வார்னிங்கும் அட்வைஸும் கொடுத்திருக்காரு.
ड्रामा करने के लिए जगह बहुत होती है, जिसको करना है करते रहें। यहाँ ड्रामा नहीं, डिलीवरी होनी चाहिए।
Parliament செஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்மளுடைய தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறித்து, இந்த தேசத்தினுடைய துணை ஜனாதிபதி, Rajya sabha வினுடைய ஸ்பீக்கர் அவர் தான், அவர் குறித்து 15 நிமிடத்திற்கு பேசியிருக்காரு.
बहुत बहुत बधाई देता हूं, आपका अभिनंदन करता हूं और आपको शुभकामनाएं देता हूं।
அப்படியே பாரத பிரதமர் மீடியா பிரீஃபிங் என்ன பேசினாரு, parliament என்ன பேசினாரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா parliament ல நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தமிழாக்கம் செய்து வெளியிட்டு இருந்தோம். கடந்த கூட்டத்தொடரப்ப நம்மளுடைய வீடியோஸ்க்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்தது, மக்கள் ஆதரவு நீங்களாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி பெருமளவில் ஆதரவு கொடுத்தீங்க. அதே போன்று இப்பொழுது மீண்டும் பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்கு. இதில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் parliament நடக்கக்கூடியதை அப்படியே தமிழாக்கம் செய்து வெளியிடலாம் என்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு. அதனால அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய முக்கியமான நிகழ்வுகள், இந்த தேசம் எதை நோக்கி செல்ல வேண்டும், இந்த தேசத்தினுடைய பாலிசி அண்ட் டிசிஷன் மேக்கிங்ல ரொம்ப முக்கியமான பங்காற்றக்கூடிய பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டியது. ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு தாங்க நம்மளுடைய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு Rajya sabha வினுடைய ஸ்பீக்கராக முதல் நாள். அதனால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறித்து என்ன பேசியிருக்காருன்னா 15 நிமிடத்திற்கு பேசியிருக்காருங்க. முதற்கட்டமாக ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அவையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து சிபி ராதாகிருஷ்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாத முழுக்க முழுக்க மெரிட்ல படிப்படியாக உயர்ந்து இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் ஆக வர்ற அளவுக்கு உழைச்சிருக்கார் இல்லையா, அதற்கு முதல்ல வாழ்த்துக்கள் என்று சொல்லிட்டு அதுக்கப்புறமா இது வந்து இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி. யார் வேண்டுமானாலும் மக்கள் ஆதரவை பெற்று இது போன்ற உயர் பதவிகளில் வந்து அமர முடியும் என்று இந்தியாவுடைய ஜனநாயகம் எவ்வளவு வைப்ரண்டாக இருக்கு என்பதை பாரத பிரதமர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
मैं सदन की तरफ से, मेरी तरफ से आपको बहुत बहुत बधाई देता हूं, आपका अभिनंदन करता हूं और आपको शुभकामनाएं देता हूं। और मैं विश्वास भी कर देता हूं कि सभी इस सदन में बैठे हुए माननीय सदस्य ये उच्च सदन की गरिमा को संभालते हुए आपकी गरिमा की भी सदा सर्वदा चिंता करेंगे, मर्यादा रखेंगे, ये मैं आपको विश्वास दिलाता हूं। हमारे सभापति जी एक सामान्य परिवार से आ रहे हैं, किसान परिवार से निकले हैं और पूरा जीवन समाज सेवा के लिए समर्पित किया है। समाज सेवा ये उनकी निरंतरता रही है। राजनीतिक क्षेत्र उसका एक पहलू रहा है, लेकिन मुख्य धारा समाज सेवा की रही है। समाज के प्रति समर्पित होकर के जितना कुछ अपने युवा काल से लेकर अब तक वो करते आए हैं, करते रहे हैं, वो हम सभी समाज सेवा के प्रति रुचि रखने वाले लोगों के लिए एक प्रेरणा है, एक मार्गदर्शन है। सामान्य परिवार से, सामान्य समाज से, सामान्य राजनीतिक जहां अलग अलग करवट बदलती रही है, उसके बावजूद भी आपका यहां तक पहुंचना, हम सबका मार्गदर्शन प्राप्त होना, ये भारत के लोकतंत्र की सबसे बड़ी ताकत है।
அதுக்கப்புறமா சிபி ராதாகிருஷ்ணனுடைய ஜேர்னி பற்றி பேசுகிறாரு பாரத பிரதமர். அது என்னன்னா, ரொம்ப நாளாகவே சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் modi அவர்களுடைய நட்பு ரொம்ப நாளாகவே தொடர்ந்துகிட்டு இருக்கு. உங்களை நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு குறித்து modi பேசும்போது, ராதாகிருஷ்ணன் ஜியும் நானும் சிறு வயதுல எப்போ ரெண்டு பேர் மண்டையிலையுமே அப்போ முடி இருந்தது என்று ரொம்ப சர்க்காஸ்டிக்கா அவ்வளோ இது இளமை பருவத்திலேருந்து நாங்கள் பழகிக்கிட்டு இருக்கோம், ஒன்றாக நாங்கள் சேர்ந்து இந்த தேசத்திற்காகவும் பார்ட்டிக்காகவும் உழைச்சிருக்கோம். அதனால எனக்கு ராதாகிருஷ்ணன்ஜியை நல்லாவே தெரியும், அவர் எப்பேற்பட்ட அர்ப்பணிப்பு கொண்டவர் என்று. அதனால்தான் அவரை நான் தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவர் ஆக வேண்டும் என்று விரும்பினேன் என்றும் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்டேரியனா கோயம்புத்தூர்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இதே அவையில அமர்ந்திருக்காரு. இதே அவைனா லிட்ரல் சென்ஸ் எடுத்துக்கூடாதுங்க, அப்போ வேறு parliament பில்டிங் தான். இப்போதான் புதிய பாராளுமன்ற கட்டிடம், அதே லோக்சபால, அதாவது parliament ல லோக்சபா உறுப்பினராக வந்திருக்காரு. ஆனால் இப்பொழுது தேசத்தினுடைய துணை குடியரசுத் தலைவராக ஸ்பீக்கர் சேர்ல உட்கார்ந்திருக்காரு Rajya sabha வில் என்று சொன்னதுதான் இந்த டிரான்சிஷன், எங்கேருந்து எங்க வந்திருக்காரு என்பதை சுட்டிக்காட்டியிருக்காரு. அப்பவும் கூட லால் கிருஷ்ண அத்வானி அவர்களுடைய கோயம்புத்தூர் விசிட்டின் போது குண்டு வெடிப்பு நடந்தது எல்லாருக்குமே தெரியும். அந்த குண்டு வெடிப்புல சிக்காம உயிர் பிழைத்தவர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்றும் சுட்டிக்காட்டியிருக்காரு.
जब कोयम्बतूर में लाल कृष्ण आडवाणी जी का यात्रा होने वाली थी, उसके कुछ समय पहले एक भयानक बम ब्लास्ट हुआ, शायद 60-70 लोग मारे गए, भयंकर बम ब्लास्ट था और उस समय आप बाल बाल बच गए थे। इन दोनों में जब आप ईश्वरीय शक्ति का संकेत देखते हुए अपने आप को समाज के प्रति अधिक समर्पित भाव से काम करने की जो आपने वजह के रूप में उसको कन्वर्ट किया, ये अपने आप में एक सकारात्मक सोच से बना हुआ जीवन का प्रतिबिंब है।
பொது வாழ்வு என்று வரும்போது அனைவருக்குமே சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பாடம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பார்த்து அவரை பார்த்து கற்றுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. கிராஸ் ரூட் என்கேஜ்மெண்ட் எப்படி கடைக்கோடு இருக்கக்கூடிய மக்களோட கனெக்ட் ஆகிறது என்பதை இவருடைய வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. அதோட அவருடைய ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டினுடைய கவர்னராக, மகாராஷ்டிராவினுடைய கவர்னராக, அதுக்கப்புறமா கூடுதல் பொறுப்பாக அவருக்கு தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலங்களுடைய அந்த கவர்னர் பொறுப்பு அவருக்கு வந்தது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அவர் கவர்னராக இருந்தபோது ட்ரைபல் வில்லேஜஸ்ல அவருக்கு இருந்த கனெக்ட் அப்படிங்கிறது ரொம்பவே பாராட்டுக்குரியது என்று சொல்றாரு. அவ்வளோ ட்ரைபல் மக்களோட அவர் கனெக்ட் ஆயிருந்தாரு, அவர்களுக்கு அவ்வளோ நன்மைகளை செய்திருக்கிறாரு.
आपको भारत के कई क्षेत्रों में बहुत कम लोगों को ऐसा अवसर मिलता है। आप झारखंड में, महाराष्ट्र में, तेलंगाना में, पुडुचेरी में राज्यपाल, लेफ्टिनेंट गवर्नर अलग अलग दायित्व संभालते रहे। और मैं देखता था कि झारखंड में तो आदिजाति समाज के बीच जिस प्रकार से आपने अपना नाता बना दिया था, जिस प्रकार से आप छोटे छोटे गांव तक दौरा करते थे, वहां के मुख्यमंत्री बड़े गर्व के साथ इन बातों का जब भी मिलते थे जिक्र करते। और कभी कभी वहां के राजनेताओं के लिए भी चिंता होती थी कि हेलीकॉप्टर हो या न हो, इसकी कोई परवाह किए बिना जो गाड़ी है आप चलते रहते थे। रात को छोटे छोटे स्थान पर रुक जाना, ये जो आपने एक अपना सेवा भाव था उसको राज्यपाल के पद पर रहते हुए भी जिस प्रकार से आपने उसको एक नई ऊंचाई दी, इससे हम भली भांति परिचित हैं।
ஒரு பர்சனல் அப்சர்வேஷனாக அவர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பார்த்து அப்சர்வ் பண்ணதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்றாரு. காயர் போர்டு சேர்மனாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தபோது வரலாறு காணாத அளவிற்கு இந்த காயர் போர்டினுடைய அந்த ப்ராஃபிட்டை உயர்த்தி காட்டினாரு. ஸோ அதுதான் ஒரு ஏபிள்டு நிர்வாகிக்கு ஒரு அழகு, ஒரு ஏபிள்டு மேனேஜர், நல்ல ஒரு நிர்வாகி அவர்.
लेकिन प्रधानमंत्री के रूप में जब मुझे यहाँ दायित्व मिला और जब मैंने आपको अलग अलग जिम्मेवारियां में काम करते देखा, तो मेरे मन पर अतिशय सकारात्मक भाव जगना बहुत स्वाभाविक था। कॉयर बोर्ड के चेयरमैन के रूप में हिस्टोरिकली हाईएस्ट प्रॉफिट वाली इंस्टीट्यूशन में कन्वर्ट करना, यानी आपका किसी संस्था के प्रति समर्पण हो तो कितना विकास किया जा सकता है और कैसे दुनिया में उसकी एक पहचान बनाई जा सकती है, वो आपने करके दिखाया।
ஆனால் நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரதமர் MODI அவர்கள் இந்த அவையின் சார்பாக இந்த அவை ரொம்ப சுமூகமாக நடைபெறும் என்ற ஒரு உத்தரவாதத்தை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் அவருடைய வாழ்த்துக்களை சொல்றாரு. சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமாவே அவ்வளோ டிஸ்ரப்ஷன்ஸ் Rajya sabha வில் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு எஸ்ஐஆர் பற்றி கத்துறது, ஓட்சோரி ஓட்சோரின்னு கத்துறது, இன்னும் ஒரு சில இந்த மாதிரி இஷ்யூஸ் எடுத்துக்கிட்டு வந்து அங்கே கூச்சலும் கும்மாளமும் போட்டிருக்காங்க. என்னன்னா லோக்சபாவில் பெரிய இந்த மாதிரி அமளி துமளி ஏற்பட்டதுனால அந்த லோக்சபா செஷனை கொஞ்ச நேரத்துக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் Rajya sabha வில் கட்டுக்குள்ள அமளி துமளி இருந்ததுனால அவை ஒத்தி வைக்கப்படவில்லை என்பது நம்ம நோட் பண்ணணும். ஸோ பிரதமர் அவர்கள் எந்திரிச்சு அவர் சொல்றாரு, இந்த மாதிரி Rajya sabha லோக்சபா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக ஃபங்க்ஷன் ஆகும் என்ற உறுதியை நான் கொடுக்குறேன் என்று சொன்னதுக்கு அப்புறமாவும் அப்போசிஷன் பார்ட்டிஸ் திருந்துற மாதிரியே இல்லைங்க. நீங்க பாருங்க, செஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாரத பிரதமர் ஒரு பிரஸ் பிரீஃபிங் கொடுக்கிறாரு. கடந்த 10 ஆண்டுகளாக parliament ல மக்களுடைய பிரச்சனைகளை பேச விடாமல் அவையை முடக்குவது என்பது இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய ஒரு வழக்கமாக இருக்கிறது. இந்த முறையேனும் அவையில இது போன்ற அமளிதுமளில ஈடுபடாதீங்க. உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனாக தான் இருக்கும். பீகார்ல தோத்து போயாச்சு, அந்த தோல்வியினுடைய அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்லாம் தயவு செய்து parliament குள்ள வந்து நீங்க காட்டாதீங்க. அதற்காக நிறைய இடம் இருக்கு. உங்களுக்கு கூச்சலும் கும்மாளமும் போடுவதற்கு ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. ஆனால் பாராளுமன்றம் என்பது அதனுடைய மாண்பு இங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். சுத்தமா நீங்க மக்கள் பிரச்சனையே பேசாம தனி ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் ஃபோக்கஸ் ஆன் சப்ஸ்டன்ஸ் அப்படிங்கிறாரு. ஏதாவது சத்தான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை வந்து டிபேட் பண்ணுங்க. நம்ம வந்து டெலிவரி எப்படி பண்ணலாம் மக்களுக்கு என்பதை பத்தி நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். டிராமாவில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம்.
ड्रामा करने के लिए जगह बहुत होती है, जिसको करना है करते रहें। यहाँ ड्रामा नहीं, डिलीवरी होनी चाहिए। नारे के लिए भी जितने नारे बुलवाने हैं वो पूरा देश खाली पड़ा है। जहाँ पराजित होकर के आए वहां बोल चुके हो, जहां अभी पराजय के लिए जाने वाले हो वहां भी बोल दीजिए। लेकिन यहाँ तो नारे नहीं, नीति पर बल देना चाहिए और वो आपकी नीयत होनी चाहिए।
புதிதாக நியூ எம்பிஸ் இருப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் எம்பிஸ், அவங்க யாருமே சோர்வடைய வேண்டாம். அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுங்க. அவங்க அவங்க சொந்த தொகுதி இருக்கும் இல்லையா, அந்த தொகுதி பற்றி அவர்களுக்கு பேசுவதற்கு அவையில நாம் எல்லோரும் சேர்ந்து அவர்களுக்கு கொஞ்சம் சிறிது வாய்ப்பு கொடுக்க வேண்டும். இது எல்லாமே வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு பிரதமர் modi அவர்கள். ஆனா எதிர்கட்சிகள் கேட்கிற பாடே கிடையாது. ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்தை முடக்குவது என்பது இவர்களுக்கு ஒரு வழக்கமாக ஆகிவிட்டது. ரொம்ப நாட்களாகவே ஒன்று எய்தர் ஏதாவது ஒரு ஃபாரின் டூல் கிட் வரும், அதை வைத்து இவர்கள் ஆட்டம் போடுவாங்க. அதானி, அம்பானி, ஹிண்டன்பர்கு, அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு, இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு, குளோபல் பிரஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் வந்திருக்கு, இதெல்லாம் யார் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள்? இவர்களுக்கும் டீப் ஸ்டேட்டுக்கும் உள்ள கனெக்ஷன்ஸை நம்ம வந்து ஆல்ரெடி நம்மளுடைய பல வீடியோக்கள்ல ஆதாரப்பூர்வமாக எங்கே இந்த ஃபண்ட்ஸ் வருது என்பதை முதற்கொண்டு நாம் அம்பலப்படுத்தியிருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு foreign funded tool kit, deep state agenda கொண்ட ஒரு டூல் கிட்டை கொண்டு வந்து parliament ல இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை நாம் தொடர்ந்து அனுமதித்துக் கொண்டே இருக்கிறோம். இதுதான் இந்தியாவுடைய ஜனநாயகம். ஆனா பிரதமர் modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு? ஆக்கப்பூர்வமாக எதை வேணா பேசுங்க, நேஷனல் செக்யூரிட்டி பத்தி பேசுங்க, நம்ம வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் குறித்து பேசலாம், parliament டை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று சொன்னதை இவர்கள் பொருட்படுத்தவே இல்லை. நிச்சயமாகவே இதற்கு ஒரு பதிலடி என்பது பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தலைமையிலான மத்திய அரசாங்கத்திலிருந்து இருக்கும். நம்மளுடைய அமைச்சர்கள் அனைவருமே அவ்வளவு திறம் படைத்தவர்கள். எதிர்கட்சிகளுடைய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்கள்ல பதில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எஸ்ஐஆர், எஸ்ஐஆர், ஓட் சோரி, ஓட் சோரி, இன்னும் வந்து டெல்லி பாம் பிளாஸ்ட் குறித்து விவாதிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அனைத்திற்குமே வந்து விரிவான ஒரு பதிலை நாம் எதிர்பார்க்கலாம். அதையும் நம்மளுடைய சேனல்ல நம்ம தமிழாக்கம் செய்து நம்ம வெளியிட்டுக் கொண்டே இருக்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம், வந்தே மாதரம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.